ஒன்றும் செய்ய வேண்டாம். Appendix இருந்து ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னா ஒன்று அதில் சின்ன ஹெர்னியா மாதிரி வரலாம். அந்த தையல் போட்ட இடத்துல ஒரு இன்ஸ்டிடியூஷனல் ஹெர்னியா மாதிரி வரலாம். அது நீங்கள் இருமும்போது தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன புடைக்கிற மாதிரி இருக்கும். எல்லாம் நீங்கள் படுத்திருக்கும் போது சின்ன புடைப்பு மாதிரி வரலாம். அது ரொம்ப ரேர். Appendix ரொம்ப சலம் வச்சு ரொம்ப பெரிய தையலாக போட்டிருந்தாங்கன்னா அதில் வரலாம். ஒன்று ஸ்காரில் தழும்பில் வந்து ஜவ்வோ குடலோ ஒட்டி இருக்கலாம். அப்படி இருந்தால் ஒரு வலி வரலாம். மற்றபடி Appendix operation பண்ணனால வலிங்கிறது அவ்வளோ ஈஸியாக வராது. ஒன்றும் இல்லை, அட்கேஷன் இருக்கலாம். அட்கேஷன் நான் சொன்ன மாதிரி ஜவ்வுகள் மாதிரி ஒட்டி இருக்கலாம் உள்ள, இல்லைனா ஒரு சின்ன ஹெர்னியா இருக்கலாம். மற்றபடி Appendix operation பண்ணால் அதை மறந்துட வேண்டியதான். அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. மற்றபடி இதை நேரில் பார்த்தா ஹெர்னியா இருக்காங்கிறத ஒரு மருத்துவர் பரிசோதனை பண்ணி பார்த்தாங்கன்னா சொல்லிடுவாங்க. அப்படி இருந்தால் அதை சர்ஜரி பண்ணி சரி பண்ண வேண்டியிருக்கும். அது ரொம்ப ரேர். நீங்கள் ரொம்ப காலம் தாழ்த்தி போய் கஷ்டப்பட்டு அப்பெண்டிக்ஸை கண்டுபிடிச்சி ரொம்ப நீளமாக தையல் ஒரு அஞ்சாறு தையல் போட்டிருந்தாங்க அப்படின்னா அதில் வா அந்த நான் சொன்ன மாதிரி இன்ஸ்டிடியூஷனல் ஹெர்னியான்னு அந்த தழும்பில் குடல் இறக்கம் மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி அதில் அந்த அந்த சைடில் ரைட் சைட்லேயே உங்களுக்கு வலி வருதுன்னா ரைட் சைடில் ஏதாவது ஒரு யூரிட்ரிக் ஸ்டோனாக இருக்கலாம். அப்படி இருக்காங்கிறத ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அந்த ஹெர்னியேஷன் இருக்கா ஹெர்னியா இருக்காங்கிறதையுமே ஒரு ஸ்கேன் பார்த்தீங்க, அப்டாமினல் சாதாரண அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பார்த்தாலே தெரிஞ்சிடும். மற்றபடி ஒன்றும் பெரிய காம்ப்ளிகேஷன் Appendix operation பண்ணுறதுனால வராது. ரொம்ப பிந்தி போய் உள்ளே வெடித்து சலம் வச்சு ட்ரெயின் வச்சு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கு தான் சில காம்ப்ளிகேஷன் அட்கேஷன்ஸ்லாம் வரும், அந்த ஒட்டிக்கிறதெல்லாம் வரும். மற்றபடி வராது.